புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், பத்து ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
தவெக தலைவர் விஜய் முதல் முறையாக மக்களை சந்திக்கும் தேர்தல் பிரச்சார பயணத்தை Trichy மரக்கடையில் இன்று தொடங்கினார். அவரை காண ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் காலை முதலே குவிந்ததால் ஏர்போர்ட்டிலிருந்து விஜயின் பிரச்சார வாகனம் நகர முடியவில்லை. இதனால் பிரச்சார இடத்திற்கு செல்லவே வெகு நேரமாகிவிட்டது. மரக்கடையில் உரையாற்றிய விஜய், அந்த காலத்தில் போருக்கு செல்வதற்கு முன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு போவார்கள். அதுபோல ஜனநாயக போருக்கு முன் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன் என்றார். Trichy யில் எது தொடங்கினாலும் அது திருப்பு முனையாக இருக்கும் என்று கூறிய விஜய், முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரை, எம்ஜிஆர் நடத்திய முதல் மாநாடுகளை சுட்டிக்காட்டினார்.
அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது, சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி Trichy யில தொடங்கின எல்லாமே திருப்பு முனையா அமையும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே Trichy யில தான். நான் சொல்றது நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்தினதும் Trichy யில தான். நான் சொல்றது நைன்டீன் செவன்டி போர்ல. அந்த மாதிரி Trichy க்குன்னு நிறைய வரலாறுகள் இருக்குது. நம்ம கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம், மலைக்கோட்டை இருக்கிற இடம், கல்விக்கு பேர் போன இடம், மதச்சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பேர் பெற்ற இடம், கொள்கை உள்ள மண் இது.
விஜய் பேசும்போது திடீரென தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மைக் வேலை செய்யவில்லை. மாற்று மைக் மூலம் பேசிய போதும் பிரச்சார வாகனத்தில் இருந்த ஸ்பீக்கர்கள் சரியாக கேட்காததால் பலரும் விஜய் பேசியது தெளிவாக கேட்க முடியவில்லை.
இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பரவசம், ஒரு எமோஷனல்.
Hello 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 hello. அது மட்டும் இல்ல, கேக்குதா?
திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது பற்றி கேள்வி எழுப்பி விஜய் பேசினார். கல்விக்கடன் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு வேலையில் பெண்களுக்கு நாற்பது சதவீத ஒதுக்கீடு, இரண்டு லட்சம் அரசு காலி பணியிடங்களை நிரப்புவது போன்ற வாக்குறுதிகள் எல்லாம் என்ன ஆச்சு என்று திமுகவை கேட்டார். டீசல் விலை ரூபாய் மூன்று குறைப்பு, மாதந்தோறும் மின்கட்டணம் கணக்கீடு என்னாச்சு? ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்ததாக சொல்லும் திமுக அதில் எத்தனை நிறைவேற்றியிருக்கிறது என விஜய் கேட்டார். மக்கள் நலப்பணியாளர் பிரச்சினையையும் எழுப்பினார். ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு அதை சொல்லி காட்டுகிறார்கள். இலவச பஸ் பயணத்தை கொடுத்துவிட்டு ஓசி என்று சொல்லி மக்களை அவமதிக்கிறார்கள் என குற்றம் சாட்டிய விஜய், திமுக எம்எல்ஏ மருத்துவமனைகளில் கிட்னி திருட்டு நடப்பதாகவும் தாக்கினார். தேர்தல் வாக்குறுதிகளை ஏன் நிறைவேற்றவில்லை என்று நாம் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் திமுகவிடமிருந்து பதில் வராது. வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுகவுக்கா உங்கள் ஓட்டு என்று விஜய் கேட்க தொண்டர்கள் இல்லை இல்லை என்று பலமாக கத்தினர். தொடர்ந்து மைக் சரிவர வேலை செய்யாத நிலையில் விஜய் தமது பேச்சை முடித்துக் கொண்டார்.